இறை இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜூன் மாதம் 26ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். இன்றைக்கு நற்செய்தி, அது மனுஷனுடைய வாழ்க்கை நிலையா இருக்கணுமா, நிலையற்று இருக்கணுமா? இந்த கருத்து தான் மையமாக வச்சது நற்செய்தி வாசகம். இன்னைக்கு நீங்கள் கட்டுகின்ற வீடு அழியணுமா, அழியாம இருக்கணுமா? அப்படி நீங்கள் கட்டுகின்ற வீடு அழியாமல் இருக்கணும்னா பாறையின் மேல் அந்த வீட்டை கட்டுங்க. அவரே என் கற்பாறை அரணும் மீட்பும், அவரே என் கேடயம் வலிமையும் துணையும். அவரே என் கற்பாறை. ஆண்டவர் தான் கற்பாறை. அந்த ஆண்டவர் மேல் கொண்ட நம்பிக்கையிலே அவர் மீது நீ அவரை அடித்தளமாக கொண்டு, அவருடைய வார்த்தையை, அவருடைய திரு நியமங்களை அடித்தளமாக கொண்டு நீ வீட்டை எழுப்பினால் அந்த வீடு யாராலும் அழிக்க முடியாது. பெரும் வெள்ளம் வரட்டும், பெரும் காத்து அடிக்கட்டும், அசைக்க முடியாது. ஆனா கட்டுறது கொஞ்சம் கஷ்டம்தான். யோசிச்சு பாருங்களேன், ஒரு மலை மேல ஒரு கோட்டை அமைக்கணும்னு வச்சுங்களேன், எவ்வளோ கஷ்டம் யோசிச்சு பாருங்க. எவ்வளோ கற்களை கொண்டு போகணும் அங்க, எவ்வளோ உச்சிக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு அதெல்லாம் கட்டுமான பொருட்களை எடுத்துட்டு போகணும், எவ்வளோ சிரமப்பட வேண்டியிருக்கும். அதை கட்டும்போது எவ்வளவு ஜாக்கிரதை. இன்னைக்கு கோட்டையை பாருங்க, அப்ப மலையிலேருந்து எவ்வளோ அது இன்னமும் நமக்கு ஆச்சரியம், எப்படா கட்டினான்னு தெரியாது. இன்னைக்கு மலை மேல கற்கள் மேல கோட்டை கட்டி வச்சிருப்பாங்க பாருங்க. அதை போல கட்டினால் 2000 எத்தனை ஆண்டுகள் போற, ஐயோ எப்படி சொல்றது. அதை போல நம்முடைய வீடு இருக்கணும்னா, நம்முடைய வாழ்க்கை அழியாமல் யாராலும் அழிக்க முடியாத நிலையில இருக்கணும்னா ஆண்டவர் என்ற கற்பாறை மேலே நம்ம வீட்டை கட்டணும். ஆனா கஷ்டம்தான், சிரமம்தான், கொஞ்சம் பொறுமை இருக்கணும், கொஞ்சம் நிதானமாக தான் செய்யணும், தட்டாப்படான்னு செய்ய முடியாது. அப்படி பொறுமை இல்லாமல் வாழ்ந்தா போதும், நமக்கு ஒரு வீடு இருந்தா போதும் என்று நீ மணல் மேலே வீட்டை கட்டினீன்னா வெள்ளம் வரும், காத்தடிக்கும், ஏன்னா பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங் இல்லையே, ஈஸியாக அடிச்சு தூக்கி போட்டு போயிடும். அப்போ நாம் தேடுவது நிலையான அமைதியையா, நிலையான வீட்டையா, அல்லது அப்போதைக்கு இருந்தா போதும் என்ற அந்த தற்காலிக இன்பத்தையா சிந்திச்சு பார்க்கணும். இன்றைக்கு முதல் வாசகம் பார்க்கணும். இது அற்புதமான நல்ல ஆப்டான வாசகம். இன்னைக்கு முதல் வாசகம் பாருங்க பார்ப்போம்.
நேத்து வாசிச்சோம், ஆண்டவர் அபிரகாமுக்கு வாக்கு கொடுக்கிறார். அபிரகாம் மேல பாரு, என்ன பாக்குற? நட்சத்திரத்தை பாக்குறியா? முடிஞ்சா எண்ணி பாரு, முடியுமா? அந்த விண்மீன்களை போல உனக்கு நான் வம்சத்தை கொடுப்பேன்னு சொல்றார். இங்க பாருங்க, சாரா என்ன பண்றாங்க பாருங்க பார்ப்போம். அவர்கள் உண்மையாகவே நிரந்தர தீர்வினை சாரா அவங்க தேடிந்தாங்கன்னா ஆண்டவர் பாதத்துல உட்கார்ந்துருப்பாங்க. ஆண்டவரே, நான் உங்களை நம்புறேன்ப்பா, எனக்கு நீங்க ஒரு மகப்பேறு கொடுங்க என்று ஆண்டவருடைய பாதத்தை பிடிச்சிருப்பாங்க. அதுதான் நிரந்தர தீர்வு. அது நிரந்தர தீர்வு அது. ஆனால் சாரா அம்மா அப்படி செய்யல பாருங்க. சரி, சாராம்மா சொல்றாங்களே, அபிரகாம் சொன்னாரா பாருங்க பார்ப்போம். இல்ல சாரா, நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு, ஆண்டவர் சொல்லியிருக்காரு நல்லது நடக்கும் இருன்னு சொன்னாரா? இல்ல. இவர்கள் இரண்டு பேரும் என்ன பண்ணாங்க? ஆனால் விசுவாசம் உண்டு ஆண்டவர் மேல, அது ஒன்றும் அதுக்கு ஒன்றும் மறுப்பு கிடையாது. விசுவாசத்தை செயலில் காட்ட மறந்தார்கள். யாக்கோபு சொல்லுவார் பாருங்க பார்ப்போம், உங்க செயலா விசுவாசம் செத்த விசுவாசம். உங்கள் விசுவாசம் தன்னிலே உயிரோடு இருக்கணும்னா அது செயல்படணும். சாராவும் அபிரகாமும் அப்படி செய்யல பாருங்க. எனக்கு குழந்தை இல்லை, எனக்கு குழந்தை வேணும், நீ என்ன பண்ணுங்க, ஏதோ என்னுடைய பணிப்பெண் ஆகார், எகிப்திய பணிப்பெண் அந்த அம்மா, இவளோடு சேர்ந்து எனக்கு ஒரு குழந்தையை பெற்றுக் கொடுங்க என்று சாரா தற்காலிக ஒரு ஒரு என்ன பண்ற ஒரு நிலையை தேடுறாங்க. மணல் மேல வீட்டை கட்டுறாங்க. மகிழ்ச்சியா இருந்துச்சா? ஆகார் எப்பொழுது குழந்தையை தாங்க ஆரம்பித்தாங்களோ ஏளனமா பாக்குறாங்க சாராவை. பத்தியா, உன் புருஷன் வாரிசு என் வயிற்றுல இருக்குது, என்ன நீ மலடி, நீ குழந்தை தகுதி இல்லாதவ என்று ஏளனமாய் என்ன பண்றாங்க ஆகார் சாராவை பார்க்கிறாங்க. அது நிரந்தரம் இல்லாத தீர்வு இப்படித்தான் அமையும். இப்ப நம்ம ஆகாருக்கு வருவோம். ஆகார் இப்படி இருக்கலாம், அந்த அம்மா இப்படி இருக்கலாமா? நீ இந்த நிலையில இருக்கிறதுக்கு சாரா தானே காரணம். உன்னுடைய முதலாளி இல்லையா அவங்க? ஆபிரகாம் உன் முதலாளி இல்லையா? அவருடைய பிள்ளையை வயிற்றுல தாங்கின உடனே உன் முதலாளி எவ்வளவு இழிவா நீ நோக்கணும் நீ. இது அவங்களுடைய டெம்பரவர், நிரந்தரம் இல்லாத ஒரு மகிழ்ச்சி. நிலையா இருந்துச்சா? அவர் விரட்டப்பட்டார். சகோதரர்களே, கடவுள் பாறை, அவரை அடித்தளமாக கொண்டிருக்கின்ற வீடு, அவரை அடித்தளமாக கொண்டிருக்கின்ற நிலை, அதான் என்றுமே நிலையாக இருக்கும். மற்ற அனைத்தும் மண்ணு மேல கட்டப்பட்ட வீடு அழிஞ்சு போயிடும்.
அழிஞ்சு போச்சா? சிந்திச்சு பாருங்க பார்ப்போம். ஆகார் காட்டுக்கு ஓடுறாங்க, தப்பிச்சு ஓடுறாங்க. சாரா என்ன பண்றாங்க? அது இந்த பெண்ணால் இழிவுபடுத்தப்படுறாங்க. ரெண்டு பேருக்கு மத்தியில மாட்டிக்கிட்டு அபிரகாம் நிர்கதியா நிற்கிறார். இவை அனைத்திற்கும் எது முற்றுப்புள்ளி? நிரந்தர தீர்வினை தேடுவது. பாறை மேல் கட்டப்பட்டு என்றும் அழியாமல் இருக்கணும் அந்த வீட்டை தேடணும். அதுதான் எது? அதுதான் என்றைக்கு நிலைக்கும். அதுதான். ஏனென்றால் கடவுள் மிக நல்லவர். நீங்க திருப்பாடல் சொல்லும் பாருங்க, அப்போ ஆண்டவர் எவ்வளவு நல்லவர்னு சுவைச்சு பாருங்க, எப்ப தெரியும் உங்களுக்கு. அப்படிப்பட்ட ஆண்டவர் இன்னைக்கு திருப்பாடலுடைய பல்லவியை பாருங்க பார்ப்போம். ஆண்டவர் நன்றி செலுத்துங்கள், அவர் நல்லவர், அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. வா, அவர் என்னைக்கு நம்ம அன்பு செய்ய நாம தான் உணர மாட்டோம். அப்பேற்பட்ட கற்பாறையை, அப்பேற்பட்ட மலையை விட்டுட்டு சும்மா நாம என்ன பண்றோம்? நம்ம மடுவை தேடிட்டு உட்காந்து சும்மா நிரந்தரம் இல்லாத ஒன்று நம்ம தேடிக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறோம். சகோதரர்களே, சிந்திச்சு பார்ப்போம். நாம நம்முடைய வாழ்க்கை பாறை மேல் கட்டப்பட்ட வீடா அல்லது சொல்றது சாதாரண மண்ணு மேல் கட்டப்பட்ட வீடா? யோசிச்சு பார்ப்போம். ஆபிரகாம் விசுவாசத்தின் தந்தை உண்மைதான். ஆனா அப்படி இருந்தாரா? அப்படி செயல்பட்டாரா? சிந்திச்சு பார்க்கணும் சகோதரர்கள். நாம திரும்பவும் சொல்றேன் பாருங்க, யாக்கோபு இவ்வாறு சொல்லுகிறார். 2 யாக்கோபு 2:26 இவ்வாறு, உயிர் இல்லாத விசுவாசம், செயலில்லா விசுவாசம். 1 யோவான் 3:18 இவ்வாறு சொல்லுகிறது, நாம் சொல்லிலும் பேச்சிலும் அல்ல, உண்மையான செயலின் வழியாக அன்பினை விளங்க செய்வது. செய்யணும். அதனால நம்ம பேச்சில் வளங்க ஒன்றும் புண்ணியம் கிடையாது, செயல்ல இறங்கணும். அபிரகாம் அதை செய்ய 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 மறந்தார்னு சொல்லலாம். சகோதரர்களே, நாம் சொல் வீரர்களா செயல் வீரர்களா? நம்ம விசுவாசத்தை செயலை காட்ட போறோமா, சும்மா வாய் வார்த்தையா சொல்லிட்டு நம்ம தெரிய போறோமா? நம்முடைய வாழ்க்கை எனும் வீட்டை ஆண்டவராகிய கடவுள் மேல் பாறை, அந்த பாறை அண்டி கட்ட போறோமா, இல்லை தற்காலிக வாழ்க்கையை மணல் மேலே கட்ட போறோமா? சிந்திப்போம். நம்ம இஷ்டம்தான். ஆண்டவர் என்றால் நிலை, மண்ணுன்னா அழிந்துவிடும். அதை சிந்திப்போம்.